ஊருண்ணா நீங்கள்?
பாண்டிச்சேரி.
எதுக்காக வந்ததீங்க?
பாண்டிச்சேரி. கால் வலி இருந்தது, நடக்க முடியாமல் வண்டி ஆக்சிடெண்ட் ஆகி நடக்க முடியாமல் இருந்தது.
ஆ ஆ
அதனால் பேண்டேஜ் போட்டு இருந்தேன். இப்போ வந்து வலி இல்லை, நல்லா இருக்குங்க.
ஆ வலி இல்லை. எத்தனை டைம் வரீங்க?
நான் வரது இது ஆறாவது டைமு. ஆனால் இப்போ அடிபட்டது சமீபத்தில் தான் நடந்தது.
இப்போ அடிபட்டதா?
ஆமாம், புதன்கிழமை அடிபட்டது.
ஆ, இப்போ தான் அடிபட்டது.
புதன்கிழமை காலையில்.
இப்போ நல்லா இருக்கா?
இப்போ நல்லா இருக்கு.
பேண்டேஜ் போட்டிருக்கீங்களா?
பேண்டேஜ் போட்டுருக்கு.
போட்டுன்னு இருக்கீங்களா?
ஆமாங்க, வலி இல்லை.
வலி இல்லையே? ஆ, சரி சரி.
ஏன்னா வரப்போ கஷ்டமாக தான் வந்தேன்.
ஆ ஆ
வண்டி வண்டி ஓட்டுறது டிரைவர் நான்.
சரி.
வண்டி ஓட்டுறதே அங்கேருந்து வண்டி ஓட்டிக்கின்னு தான் வந்தேன். கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. இப்போ கொஞ்சம் வலி பரவாயில்ல.
ஆ, பரவாயில்ல.
ஆ, பரவாயில்ல. ம், சுகர் பிபி சுகர் இருக்குது.
ஆ, பிபி சுகரா?
நான் மாத்திரைலாம் எடுக்கிறேன். ஆமாம், பிபி சுகரு.
ஆ
முன்ன அடிக்கடி கொஞ்சம் லைட்டாக மயக்கம் வரும்.
ஆ
படுத்து எழுந்திரிக்க பார்த்து கொஞ்சம் மயக்கம் வர மாதிரி இருக்கும். இப்போல்லாம் அதெல்லாம் எதுவும் இல்லைங்க. இப்போ நல்லா இருக்குது.
இப்போ மயக்கம்லாம் வர்றதில்ல.
அதெல்லாம் எதுவும் வர்றது இல்லைங்க. நல்லா இருக்கு.
இங்கே வந்ததுலேருந்து எதுவும் இல்லை.
இங்கே வந்ததுக்கப்புறம் எதுவும் கிடையாது.
உடம்பெல்லாம் நல்லா இருக்குது.
உடம்பு நல்லா இருக்குது.
ஸ்வீட்டெல்லாம் சாப்பிட்றீங்களா?
எல்லாமே சாப்பிட்றேன்.
சரி. இது யூடியூப் ஃபேஸ்புக்கில் போடலாமா?
ஆ, போகலாமே.